சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறதுனால எப்படி டாக்டர் கல்லீரல் பலப்படும் அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் கேட்டிருக்காங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க, கழுத்து அப்படின்னு சொல்றது கல்லீரலிருந்து இழுத்து வச்ச உறுப்புன்னு அர்த்தம். நம்மளோட தலையை நிர்வாகம் பண்றது, அதாவது மூளையை முளைப்பிக்க தேவைப்படக்கூடிய பொருள் எல்லாம் கொடுக்கறது கல்லீரல் தான். அப்ப இந்த கல்லீரல் மூளையை நிர்வாகம் பண்ணும். இந்த தலைக்கு இன்னொரு பேரு சிகரம் அப்படின்னு பேரு. இந்த சிகரத்துல பல சிந்தனையினால நம்ம மூளை குழம்பும், பயம் வரும், குழப்பங்கள் வரும். அதை போக்குறதுக்கு பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சமூகத்துக்கு கொடுத்த ஒரு பொக்கிஷமான அத்தியாயம் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை பொருள் உணர்ந்து நீங்க ஓதுனீங்கன்னா தலையில பாரம் இருக்காது, தலை கணம் குறையும். அதே நேரத்துல அதோட தன்மை நம்ம கல்லீரலை பலப்படுத்தி தலைக்கு சீரமைக்கக்கூடிய நிர்வாகத்தை ஒழுங்குமுறைப்படுத்துறதுனால இது ஒரு அற்புதமான அத்தியாயம். பொருள் உணர்ந்து எல்லாரும் எந்த நேரத்திலையும் பிராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க இன்ஷா அல்லாஹ்.